சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஒரு ரெண்டு பழமொழி நம்மெல்லாம் கேட்ட பழமொழி தான். அதை சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் அதுலேருந்து ஒரு செய்தியை நான் இன்ஷா அல்லாஹ் நான் ஆரம்பிக்கிறேன். பூவோடு சேர்ந்த நாரும், அடுத்த வார்த்தையை சொல்லுங்களேன், மனம் பெறும். பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும். பன்றியோடு சேர்ந்த கன்றும், சொல்லுங்களேன், பன்றியோடு சேர்ந்த கன்றும் மலம் சாப்பிடும். பன்றி என்ன சாப்பிடும்? கன்று அது கூட சேர்ந்துச்சுன்னா அது அதை சாப்பிடும், கன்றும் சேர்ந்து சாப்பிடும். சரி, இந்த ரெண்டு பழமொழி இப்போ மனசுல வச்சுக்கிங்க. இப்போ நம்ம அடுத்த செய்திக்குள்ள போவோம் இன்ஷா அல்லாஹ். இப்ப நல்லவர்களா நாம இருக்கணும். நாம் எப்படி இருக்கணும்? நல்லவர்களாக நாம் இருக்கணும். கெட்டவர்களா இருக்கலாமா? ஆ? நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறதுக்கான வித்தியாசம் என்ன அப்படின்னு தெரியுமா? வேறுபாடு என்னன்னு தெரியுமா? நல்லவங்கன்னு யாரை பார்த்து சொல்லுவோம், கெட்டவங்கன்னு யாரை பார்த்து சொல்லுவோம்? ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன். ஆ? தொழுதால் நல்லவங்க, சரி சரி. கெட்டவங்களுக்கு ஒன்று சொல்லுங்களேன் இன்ஷா அல்லாஹ். தொழாம இருந்தால் கெட்டவங்க. ஆ, very good. அதே போல இங்க ஒன்று சொல்லுங்களேன், நல்லவர்களுக்கு ஒரு செய்தி சொல்லுங்க, கெட்டவங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுங்களேன். நிறைய செய்தி, விஷயமே இல்லையா? ஒண்ணுமே இல்லையா? சரி வாங்க. சரி, சொல்ல மனசு இல்லை, அவ்வளவுதான். நிறைய செய்திகள் இருக்கு, அதை போய் எப்படி நம்ம சொல்லி அதை நல்லா இருக்காதே அப்படின்னு நினைக்கிற சார்ன்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் நாம அப்படி நினைக்கிறோம். சரி பாருங்க, நல்லவர்களாக இருக்க வேண்டும். உலகத்துல நாம வாழும் பொழுது நல்லவர்களாக இருக்க வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேள்விப்பட்டிருக்கோமா? அவங்கள பத்தி ஏதாவது ஒரு செய்தி சொல்ல முடியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி ஏதாவது ஒரு செய்தி சொல்லுங்களேன். ம் ஆ நூறு வருஷம் இருந்தாங்களா? வயசை பற்றி சொல்றீங்க, ஏறத்தாழ நூறு வயசு நூறு வருஷம் வரைக்கும் இருந்தாங்க. Right, okay. ஒரு செய்தி சொல்லுங்களேன். ஆ காபாவை கட்டினாங்க. மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் பிடிச்சிருக்காங்க பாருங்க. காபத்துல்லாவை என்ன பண்ணாங்க? காபத்துல்லாவை கட்டினாங்க. அந்த காபத்துல்லாவை கட்டிட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு துஆ ஒண்ணு செய்யறாங்க. யாரு?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு துஆ ஒன்று செய்யறாங்க. ரப்பே ரப்பே எங்களுக்கு கண் குளிர்ச்சியை ஏற்படுத்துவாயாக, எங்களுடைய பிள்ளைகளிலிருந்து கண் குளிர்ச்சியை ஏற்படுத்துவாயாக. யாரிலிருந்து? எங்களுக்கு என்னுடைய பிள்ளைகள் இருக்காங்கல்ல, என்னுடைய பிள்ளைகள் எனக்கு எப்படி இருக்கணும்? கண் குளிர்ச்சியா இருக்கணும். அப்படின்னா நல்ல பிள்ளைகளாக இருக்கணும். அது மட்டுமல்ல, அவங்க இன்னும் துஆ செஞ்சாங்க, எனக்கு வரக்கூடிய பிள்ளைகள் இமாமாக இருக்க வேண்டும், தலைவர்களாக இருக்க வேண்டும். எப்படி துஆ செஞ்சாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நான் சொல்ற செய்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றது. காபத்துல்லாவை கட்டி முடிச்சிட்டு அங்கேயே நின்று இந்த துவாவை செய்யறாங்க, என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய பிச்சலங்கள் இமாமாக இருக்க வேண்டும், தலைவர்களாக இருக்க வேண்டும் ரப்பே அப்படின்னு துவா செய்யறாங்க. இன்னொரு இடத்துல இன்னொரு சந்தர்ப்பத்துல ஒரு துவா செஞ்சாங்க. இருபத்தி ஆறாவது அத்தியாயத்துல எண்பத்தி மூணாவது வசனத்துல, இருபத்தி ஆறாவது அத்தியாயம் எண்பத்தி மூணாவது வசனத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்ச ஒரு துஆவை அல்லாஹ் சொல்றான், ரப்பி ஹப்லி ஹுக்மன் வ அல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன். ரப்புட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, ரப்பே என்னுடைய இறைவனே எனக்கு நுண்ணறிவு திறனை கொடுப்பாயாக. என்ன கேட்கிறாங்க? நுண் அறிவுத்திறனை, நுட்பமான எதையும் விளங்கக்கூடிய அந்த அறிவுத்திறனை எனக்கு கொடுப்பாயாக. இப்படி கேட்டுட்டு அடுத்த இன்னொரு துவா செய்யறாங்க, அதிலே துவா செய்யறாங்க, வ அல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன், வ அல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன். அது மட்டுமல்ல, மேலும் எனக்கு சாலி என்னை சாலிகான உம்மத்திலே சேர்த்து வைப்பாயாக, என்னை சாலிகான நல்லவரா நல்லவர்களாக இருக்கக்கூடிய அந்த உம்மத்திலே என்னை சேர்த்து வைப்பாயாக. யார் கேட்கறது இந்த துஆ? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க. நபியே, அவங்க யாரு? நபி மட்டுமில்ல, ரசூல். யார் அவங்க? இன்னைக்கு வரைக்கும் நாம யாருடைய வம்சாவளியாக இருக்கிறோம், யாரை நாம் பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களாக இருக்கிறோம்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களேந்து வந்த அந்த வழியில தான் நாம இன்னைக்கு இருக்கிறோம். நாம இன்னைக்கு யாரை முன்மாதிரியா வச்சிருக்கிறோம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களதான் முன்மாதிரியா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி முத்திரை நபி, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி முத்திரை நபி, அவங்க தான் உலகத்துக்கு எல்லாமே நபி. ஆனாலும் அவங்களுக்கும் ஒரு முன்மாதிரியான நபியா அல்லாஹ் யாரை ஆக்கி வச்சான்னு சொன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஆக்கி வச்சான். அப்படிப்பட்ட நபியே ஒரு துஆவை செய்யறாங்க, எனக்கு நுண்ணறிவை கூடுறா அல்லாஹ், என்ன நல்லவர்களோடு நல்ல உம்மத்துகளோடு சேர்த்து வைடா அல்லான்னு சொல்லி துஆ செய்யறாங்க. அப்ப நல்லவர்களோடு சேர்ந்து இருப்பது என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு செய்தி அப்படிங்கிறத நாம் இந்த பிரார்த்தனையின் மூலமா விளங்க முடியுது. அதே போல இன்னொரு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேள்விப்பட்டிருக்கோமா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு தெரியுமா? ஒரு செய்தி சொல்லுங்கடா. மிக அழகானவர்கள். அல்லாஹ் குர்ஆன்லயே அந்த சூரத்துல் யூசுஃபை பற்றி சூரத்துல் யூசுஃபை சொல்லிட்டு வரும்பொழுது சொன்னா நிறைய செய்திகளை சொல்லுவான். அஹ்சனுல் கசசி இடையில அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான் அஹ்சனுல் கசசி. பிள்ளைங்களுக்கு மனப்பாடம் இருந்தா தெரியும், மனப்பாடம் இருந்தா நமக்கெல்லாம் தெரியும். அஹ்சனுல் கசஸ் அழகிய சரித்திரத்திற்குரியவர், அழகிய சரித்திரத்திற்குரியவர். அவர் அழகு மட்டுமில்லை, அவர் சரித்திரமும் கூட அழகு, அவர் சரித்திரமும் கூட அழகானது என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். அவங்கள பத்தி ஏதாவது ஒரு செய்தி சொல்லுங்களேன். ஜெயில ஜெயில அடைக்கப்பட்டாங்க, ஒரு வரலாற்று நிகழ்வு. அதே போல இன்னொன்னு இன்னொன்னு சொல்லுங்களேன் இந்த பக்கம். கிணத்துல தூக்கி போட்டாங்களா? கிணற்றிலே போடப்பட்டார்கள். சிறுபிள்ளையாக இருக்கும் பொழுதே, ஏழு வயதா இருக்கும் பொழுதே அவங்க கூட பிறந்த சகோதரர்களால் பதினோரு பேர், எத்தனை பேரு? பதினோரு நபர்கள். அவங்க அண்ணன்மார்கள் பத்து அண்ணன்மார் பத்து பேரு, தம்பி ஒருத்தர், மொத்தம் பதினோரு பேர். அந்த தம்பி வந்து நல்லவர், தம்பி என்னது நல்லவர். பாக்கி இருக்க பத்து பேர் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா தந்தை இடத்துல அவங்கள்ட்ட சூழ்ச்சியா பேசி கூப்பிட்டு போய் கிணத்துக்குள்ள போட்டு அவங்க அத்தாட்ட வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா நரி தின்றுச்சுன்னு சொல்லிட்டாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாமா எது சாப்பிட்டுடுச்சு? நரி சாப்பிட்டுடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வரலாறு. அப்படிப்பட்ட அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிறைச்சாலைக்குள்ள இருக்கும் பொழுதே ஒரு துஆவை செய்யறாங்க. எங்க இருக்கும்போது? தம்பி சொன்னாங்கல்ல, இப்போ சிறைச்சாலை தான் சொன்னாங்கல்ல, சிறைச்சாலைக்குள்ளேயே இருக்கும்போது ஒரு துஆ செய்யறாங்க. ரப்பே எனக்கு நீ ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுறா அல்லாஹ், என்னன்னு சொன்னா ஆட்சி அதிகாரத்தை எனக்கு கொடு. எங்க இருக்கிறாங்கன்னா ஜெயில இருக்கிறாங்க. ஜெயில இருந்தா யார் ஜெயிலுக்குள்ள இருப்பா? யாரு? இல்ல, ஜெயிலுக்குள்ள அவங்க இருக்கிறாங்க. யாரை கொண்டு போய் ஜெயில போடுவாங்க? குற்றம் செஞ்சவங்களை, தப்பு செஞ்சவங்களை. ஒரு தப்பு செஞ்சு செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அந்த சரித்திரத்துக்குள்ள நான் போகல, அது பெரிய சரித்திரம். ஜெயிலுக்குள்ள இருக்கிறவரு துஆ செய்யறாரு. என்ன துஆ? இந்த அரசாட்சியில எனக்கு ஒரு இடத்தை கொடு, நான் அரசாட்சியில என்ன செய்யணும்? இடத்தை கொடு. அதுவும் குறிப்பிட்டு கேட்டாங்க, நான் நிதியமைச்சராக இருக்க வேண்டும். என்ன அமைச்சரா இருக்கணும்? நான் நிதியமைச்சராக இருக்க வேண்டும், அந்த பொறுப்பை எனக்கு குடுறா ரப்பே. ஆனா எங்க இருந்துகிட்டு கேட்கிறாங்க? சிறைச்சாலைக்குள்ள ஜெயிலுக்குள்ள இருந்துகிட்டு கேட்கிறாங்க. அல்லாஹ் அதை நிறைவேற்றி வைத்தான். அல்லாஹ் என்ன பண்ண பண்ணா நிறைவேற்றி வைத்தான் அப்படிங்கிறத பார்த்தோம். அவங்க இன்னொரு சந்தர்ப்பத்துல இன்னொரு துஆ ஒண்ணு செஞ்சாங்க. தவஃபனி முஸ்லிமா, ரப்பே மரணம் என்பது எல்லாத்துக்குமே இருக்கு, நான் மரணிக்கும் பொழுது முஸ்லிமாக மரணிக்க வேண்டும்.
எப்படி மரணிக்கணும்? ஃபயாஸ், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி துஆ செஞ்சாங்க? ஆ எப்படி எப்படி துஆ செஞ்சாங்க? நான் மரணிக்கிற பொழுது முஸ்லீமாக மரணிக்க வேண்டும் அப்படி கேட்டுட்டு அடுத்து இன்னும் அதோட சேர்த்து இன்னொரு துஆவை செய்றாங்க. வ அல்ஹக்னி பிஸ்ஸாலிஹா. எப்படி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வ அல்ஹக்னி பிஸ்ஸாலிஹின் சொல்லி கேட்டாங்களோ அதே போல நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் வ அல்ஹக்னி பிஸ்ஸாலிஹின், என்னை நல்லோர்களோடு நல்ல உம்மத்துகளோடு சேர்த்து வைடா அல்லாஹ். என்ன செய்றாங்க? யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நபி, ஒரு நபி. அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா இப்படி ஒரு துஆவை செய்றாங்கன்னு சொன்னா அப்ப நம்மெல்லாம் எப்படி துஆ செய்யணும், நம்மெல்லாம் எப்படி துஆ செய்ய வேண்டும் என்பதை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா யோசித்து பார்க்க வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். அதே போல இன்னொரு நபி செய்தியை சொல்லிட்டு நான் அடுத்த சுருக்கமா வந்துடுறேன். இன்னொரு நபி, நிறைய நபிமார்கள் நபிமார்களுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா எல்லாமே இந்த துஆ பெரும்பாலும் செஞ்சிருப்பாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், யாரு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி ஒரு செய்தி சொல்லுங்களேன். வரலாறுல ஏதாவது ஒரு செய்தி சொல்லுங்க. ஏன் ஒண்ணு சொல்லுங்க. விலங்குகள் விலங்குகள்லாம் பேசுறதுலாம் அவங்களுக்கு விளங்கும். ஆஹ் அவங்கள்ட்ட எறும்புகள் பேசுறது, பறவைகள் பேசுறது, விலங்குகள் பேசுறது, அந்த மொழியெல்லாம் விளங்கும் தன்மையை யாருக்கு கொடுத்திருந்தான்? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஒரு செய்தி, நல்ல செய்தி. இந்த பக்கம் சொல்லுங்களேன். காற்றை வசப்படுத்தி இருந்தார்கள், காற்றை வசப்படுத்தி இருந்தார்கள் என்பதும் ஒரு நல்ல செய்தி. இன்னொரு செய்தியை நான் எதிர்பார்க்கிறேன், யாரும் சொல்றீங்களான்னு பாப்போம். இன்னொரு செய்தி சொல்லுங்களேன். மஸ்ஜித் அக்ஸாவை கட்டியதும் அவர்கள் தான். அதுவும் ஒரு செய்தி, அது ஒரு செய்தி. அதுல ஒரு பெரிய வரலாறு. ஜின்னுகளை வச்சு கட்டினாங்க. யாரை வச்சு கட்டினாங்க? ஜின்னுகளை வச்சு கட்டினாங்க. அந்த கட்டுற வரலாறு பெரிய வரலாறு, நான் அதுக்குள்ள போகல. இன்னொரு செய்தியும் இருக்கு. அவங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆண்டவர்கள். யாரு? ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆட்சி செய்தவர்கள். உலகம் எவ்வளவு பெருசு, உலகம் நம்ம தமிழ்நாடு எவ்வளவு பெருசு பார்த்திருக்கோமா? சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போயிருக்கோமா? நம்ம பார்த்திருக்கோமா? இந்தியா இமயமலையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எவ்வளவு பெருசு. இதுவே நமக்கு பெருசுன்னா உலகம் என்பது எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான விஷயம். ஒட்டுமொத்த உலகத்தின் தேசங்களையும் ஆட்சி செய்தவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. அவங்க ஒரு துஆ செய்யறாங்க பாருங்க. அவங்களாம் ஒரு துஆ செய்யறாங்கன்னு சொன்னா யோசனை பண்ணி பார்க்கணும் பாருங்க. வகால ரப்பி அவ்ஸிஇனி அன் அஷ்குரு நிஅமதிகல் நிஅமதிகல்லதி அன்அம்த அலைய வ வாலிதைய.
ரப்பே, என்னுடைய இறைவா, என் மீதும் என்னுடைய பெற்றோர் மீதும் நீ புரிந்த உபகாரத்திற்கு நான் நன்றி செலுத்தக்கூடியவனாக நான் இருக்க வேண்டும். அவங்க யாரு? மிகப்பெரிய அரசன், மிகப்பெரிய அரசன். அவங்க சொல்றாங்க, ரப்பே என்னுடைய தாய் தந்தைக்கு நீ உபகாரம் செஞ்சிருக்கிற, எனக்கும் உபகாரம் செஞ்சிருக்கிற, நிறைய உபகாரங்கள் செஞ்சிருக்கிற, அந்த உபகாரங்களுக்கு நான் நன்றி பாராட்டக்கூடியவனாக இருக்கணும் அப்படிங்கிற துவாவை செஞ்சுட்டு இன்னும் சொல்றாங்க, எதை நீ பொருந்திக் கொள்ளுகிறாயோ, எந்த அமலை எந்த காரியத்தை நீ பொருந்திக் கொள்வாயோ அப்படிப்பட்ட செயலை நான் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட பாக்கியத்தை எனக்கு நீ தந்த அருள் புரிவாயாக. யாரு கேட்கிறது? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இப்படி ஒரு துஆவை கேட்கிறாங்க. இப்ப கடைசியா அந்த துஆவில இன்னொன்னு கேட்கிறாங்க, வ உதுகில்னி பிரஹ்மதிக ஃபீ இபாதிக ஸாலிஹீன். ரப்பே, என்னை சேர்த்து வைத்து விடு, என்னை சேர்த்து வை, உன்னுடைய ரஹமத்தால் உன்னுடைய அருளை கொண்டு என்னை சேர்த்து வை, என்னை நல்லடியார்களோடு நீ சேர்த்து வைப்பாயாக, நல்லவர்களோடு சேர்த்து வைப்பாயாக. அப்ப நல்லவர்களோடு இருக்கணும் அப்படிங்கிறது நபிமார்கள் எல்லாம் இந்த உலகத்துக்கு சொல்லிட்டு போயிருக்கிற ஒரு செய்தி. அப்ப நம்முடைய நட்பு எப்படிப்பட்ட நட்பாக இருக்க வேண்டும்? நல்ல நட்பாக இருக்க வேண்டும். என்னுடைய நண்பன், என்னுடைய நண்பனை பார்த்தால் நான் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அனச பார்த்தா அனசனுடைய நண்பன் எப்படி இருப்பான்னு புரிந்து கொள்ள முடியும். புரியுதா? அப்போ நாம் நாம நம்ம யாரோட இருக்கணும்? நல்லவர்களோடு இருக்க வேண்டும். எது மாதிரி? இப்ப பழமொழிக்கு வாங்க, இப்ப பழமொழிக்கு வாங்க. பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும் அப்படின்னு சொன்னோமா? ஒரு பழமொழிக்குன்னு சொன்னோமா? நாருக்கு, கற்ற நாருக்கு அந்த நூலுக்கு ஏதாவது வாசம் இருக்கா? நல்ல வாசம் அடிக்குமா அதுல? ஆனா வாசம் அடிக்கும். எப்ப அடிக்கும்? அந்த பூவை அதிலே நாம் மாலையாக கட்டும் பொழுது, சரமாக கட்டும் பொழுது அந்த பூவுக்கு இருக்கிற வாசம் அந்த நாருக்கும் வந்துவிடும். அந்த நாருக்கும் வந்துடுது. பழமொழி பார்த்தீங்களா? விளங்கி வச்சு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப நம்ம நட்பெல்லாம் எப்படி இருக்கணும்? நாருக்கு ஒண்ணுமே இல்லைன்னாலும் அந்த நாரு மனம் பெறும். எப்ப மனம் பெறும்? அந்த மல்லிகை பூவோடு, அந்த ரோஜா மலரோடு, இன்னும் வாசனை தரக்கூடிய மலர்களோடு அந்த நார் சேருகிற பொழுது அதுவும் மனம் பெறுகிறது. அப்ப நம்மளும் நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய நட்பு எப்படி இருக்க வேண்டும்? அப்துல் ரஹ்மான், நம்முடைய நட்பு எப்படி இருக்கணும்? நல்லவர்களோடு இருக்க வேண்டும். யாரோடு இருக்கணும்? நல்லவர்களோடு இருக்க வேண்டும். யாரோடு இருக்கக்கூடாது?
கெட்டவர்களோடு இருக்கக்கூடாது. அதைத்தான் ஒரு பழமொழி நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க, பன்றியோடு சேர்ந்த கன்றும், பன்றியோடு சேர்ந்த கன்றும். பின்னாடி உள்ளதை சொல்ல வேண்டாம், அதுக்கு பின்னாடி உள்ளதை சொல்ல வேண்டாம், நமக்கே விளங்கிக்கும். பன்றி என்ன சாப்பிடுமோ அதுதான் அந்த கன்றும் சாப்பிடும். பசுமாடு போடுற கண்ணுக்குட்டியும் அது கூட சேர்ந்துச்சுன்னா அதை போய் சாப்பிடும். என்ன செய்யும்? அதை போய் சாப்பிடும். புரியுதா? விளங்குதா? நல்ல பிள்ளையா இருப்பான், நல்ல தொழுவான், நல்ல குர்ஆன் ஓதிக்கிட்டு இருப்பான், சாலிகான பிள்ளையா இருப்பான். ஒரு தம் அடிக்கிறவனோட போய் சேர்ந்தாங்கன்னா இவனும் என்ன செய்வான்? என்ன ஆயிடும்? இவனும் சேர்ந்து தம் அடிப்பான். தண்ணி அடிக்கிறவனோடு சேர்ந்தான்னு சொன்னா இவனும் என்ன என்ன செய்வான்? தண்ணி அடிப்பான். கஞ்சா அடிக்கிறவனோடு இவன் போய் சேர்ந்தான்னு சொன்னா இவனும் கஞ்சா அடிப்பான். அதே நல்ல தொழுகக்கூடிய ஒரு பிள்ளை, அந்த பிள்ளையோடு இவன் சேர்றான். அப்ப இவன் என்ன செய்வான்? இவன் இவன் தொழுகையாளியா மாறிடுவான். குர்ஆன் ஓதுற பிள்ளையோடு இவனும் சேர்றான். அப்ப இவன் எப்படி மாறுவான்? குர்ஆன் ஓதக்கூடிய பிள்ளையாக மாறிவிடுவான். சதக்கா கொடுக்கக்கூடிய பிள்ளை ஒரு ஒருத்தன் கூட சேர்றான், அடுத்தவங்களுக்கு தான தர்மம் செய்யறது அது மாதிரியான அவன் போய் சேர்றான். அவன் கொடுக்க கொடுக்கறத பார்க்கிறான், நம்மளும் கொடுக்கணுமே, நானும் கொடுக்கணும், அந்த எண்ணம் இவனுக்கும் வரும். அப்ப நம்முடைய பழக்க வழக்கங்கள், நட்பு எப்படி இருக்க வேண்டும்? எப்படி இருக்கணும்? நல்லவர்களோடு இருக்கணும். இன்னைக்கு நாம் எல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னா அந்த ஒரு முடிவை நாம் எடுத்துக் கொள்ள வேண்டும். எடுத்துக்கலாமா? இந்த சத்தமா சொல்றீங்களா? எடுத்துக்கொள்வோம். என்ன முடிவு? என்ன எடுத்துக்குவோம்? நல்லவர்களோடு இனி இருப்போம், நல்லதை மட்டுமே செய்வோம். அப்படி செஞ்சா என்ன கிடைக்கும் தெரியுமா? அப்படி நல்லவங்களோடு நாம இருந்தா என்ன கிடைக்கும் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்ல பதினெட்டாவது அத்தியாயம் நூத்தி பத்தாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் ஸாலிஹா. யாராவது அல்லாஹ்வுடைய லிகா, அந்த அல்லாஹ்வுடைய சந்திப்பு வேணும்னு நீங்க ஆசை வச்சீங்கன்னு சொன்னா, ஆதரவு வச்சீங்கன்னு சொன்னா, நீங்க நல்லவர்களாக இருங்கள், நல்லதை செய்யுங்கள், நல்லவர்களோடு இருங்க. எப்படி இருக்கணும்? மூணு பாயிண்ட் சொன்னேன், மூணு பாயிண்ட் சொன்னேன். அல்லாஹுடைய பொருத்தம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா நல்லதை செய்ய வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும், நல்லவர்கள் நல்லவர்களோடு இருக்க வேண்டும். புரியுதா? மூணு இந்த விஷயங்கள் செய்யணும்னு விளங்கிக்கங்க இன்ஷா அல்லாஹ். அப்ப அல்லாஹுடைய சந்திப்பு நமக்கு முக்கியமானது. அல்லாஹுடைய சந்திப்புங்கிறது நமக்கு மறுமையில கிடைக்க வேண்டிய ஒன்று. இந்த உலகத்திலேயும் நாம் வெற்றி பெற வேண்டுமா இல்லையா? இந்த உலகத்திலேயும் எனக்கு வெற்றி கிடைக்கணும் இல்ல? நாளை மறுமை வெற்றி என்பது அல்லாஹுடைய லிக்கா, அல்லாஹுடைய பொருத்தம். இந்த உலகத்திலேயும் எனக்கு வெற்றி வேணும்னு சொன்னா அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமன் அமில சாலிஹன் ஃபலி அன்ஃபுஸிஹிம். இதுக்கு முன்னாடி அந்த வசனத்துடைய முன்னாடி தொடர்ல மன் கஃபர ஃபஅலைஹி குஃப்ருஹு, யாராவது நிராகரித்து நிராகரித்து விட்டு தீமையில இருந்து தீமையானவர்களோடு சேர்ந்தால் அந்த தீமை அவர்களை அழித்து விடும். என்ன ஆகிடும்? என்ன செஞ்சிடும்? அந்த தீமை தீமையோடு தீமையானவர்களோடு சேர்ந்து சேர்ந்துட்டாவே தீமைங்கிறது வந்துடும். வந்தா கடைசியில என்ன நடக்கும்? அங்க அவன் அழிந்து போவான். அவன் என்ன செய்வான்? அழிந்து போவான். உதாரணத்திற்கு நிறைய செய்தி சொல்லலாம். அல்லாஹ் தாலா இப்போ அறுபதுக்கும் எழுபதுக்குமான வயசை கொடுத்துருக்கிறான். அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட வயசை கொடுக்குறான். சில பேர் பார்த்தா நாற்பதுலயே போயிடுறாங்க, முப்பத்தஞ்சுல போறாங்க. எங்க போறாங்க? மேல போறாங்களா? கபஸ்தான் போயிடுறாங்க. எங்க போயிடுறாங்க? கபஸ்தான் போறாங்க. அவங்கள பார்த்தா என்னவா இருப்பாங்கன்னு சொன்னா, ஒண்ணு போதைக்கு அடிமையானவர்களா இருப்பாங்க, இல்லைன்னா மற்ற மற்ற விஷயங்களுக்கு அடிமையானவர்களா இருக்கிறதுனால அவங்களுடைய உடம்புல இருக்கிற அந்த பார்ட்ஸ் எல்லாம் என்ன செய்யுதுங்க, உறுப்புகள் எல்லாம் சீக்கிரமா செயலிழந்து போய் மேல போயிடுறாங்க. நம்ம அனுச சொல்ற மாதிரி மேல போயிடுறாங்க. புரியுதா? இந்த உலகத்துல அழிவு, இந்த உலகத்துல அதான் சொன்னா மன் கஃபர அலைஹி ஃபகுஃபுருஹு. ஆனா அதே சமயத்துல வமன் அமில சாலிஹன், நல்லவர்களோடு சேர்ந்து தானும் நல்லவனாக இருந்து நல்லதை மட்டுமே ஒருவன் செய்கின்றான். அப்படி இருந்தால் ஃபலி அன்ஃபுஸிஹிம் யம்ஹதூன், அவர்கள் நல்ல காரியங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு சொன்னா தாங்கள் வெற்றி அடைந்து தாங்கள் வெற்றி அடையக்கூடிய வழியை தயார்படுத்திக் கொள்ளுகிறார்கள். தாங்கள் இந்த உலகத்திலேயே வெற்றி அடையக்கூடிய வழியை என்ன செய்றாங்கன்னு சொன்னா தயார்படுத்திக் கொள்ளுகிறார்கள். நீங்க நல்லவர்களாக இருங்கள், நல்ல காரியத்தை செய்யுங்கள் என்று சொல்லி முப்பதாவது அத்தியாயத்துல நாற்பத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் இந்த செய்தியை சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஆக நாம ஒன்றை விளங்கிக் கொள்வோம். நாம் எப்படி இருக்கணும்? நட்பு நல்லதாக இருக்க வேண்டும், நம்முடைய காரியங்கள் நல்லதாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய லிகாவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், இந்த உலகத்திலேயும் நாம் வெற்றி பெற வேண்டும். வல்ல ரஹமான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்ல வாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் உலகில் உண்டான எல்லா மக்களுக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.